அந்த கனகா வரட்டும், அவளை கவனிச்சுக்கிறேன். என்ன மன்னிச்சிரு. மேடம்.
அசோக், ஒரு சின்ன கன்ஃபியூஷன்.
என்னாச்சு மேடம்?
கனகா இருக்கால்ல, ஐ மீன் துர்கா மாதிரியே இன்னொருத்தி இருக்கால்ல, அவளை இன்ட்ரோகேட் பண்ணப்போ அவ ஒரு சம்பவத்தை பத்தி சொன்னா.
என்ன சொன்னா மேடம்?
திருமண முறிவு விழான்னு ஒண்ணு பண்ணி அதுக்கப்புறம் நீங்க மனமொத்த சம்பதிகளா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சீங்களா. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு யாருக்கும் தெரியாம அவ கையில மருதாணி வச்சு விட்டீங்களா, அத பத்தியும் சொன்னா. அந்த சம்பவம் உண்மையா?
ஆமா மேடம், அது உண்மைதான்.
அது மட்டும் இல்ல, கல்யாணத்தப்போ ஆசையா அவளுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி அப்போ துர்காவுக்கு கோல்டு வளையல் வாங்கி கிஃப்ட் பண்ணீங்களாமே.
ஆமா மேடம், இதெல்லாம் நான் அவளுக்கு பண்ணியிருக்கேன். அவ சரியாதான் சொல்லியிருக்கா. ஆனா அவ கனகானா இதெல்லாம் அவளுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா இவ
சின்னையா, மருதாணி போட்டது, வளையல் கொடுத்ததெல்லாம் எனக்கு தான். இதெல்லாம் அவ எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு பொய் சொல்றா.
இத பாரு, உண்மைய கண்டறியற சோதனையில அப்படியெல்லாம் பொய் சொல்ல முடியாது.
சின்னையா, நான் தான் உண்மையான துர்கா, அவ போலி. அவளை நம்பாதீங்க சின்னையா. சின்னையா, சின்னையா, அவதான் சின்னையா பொய் சொல்றா. நான் தான் உங்க துர்கா. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நந்தினி மேடம் கிட்டே கேட்டு பாருங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஏய், நானே கன்ஃபியூஷன்ல நின்னுட்டு இருக்கேன், தேவையில்லாம என்ன கோத்து விடாத. இது எப்படி சாத்தியம்? டிஎன்ஏ டெஸ்ட்லயும் இந்த டெஸ்ட்லயும் கிடைச்ச ரிசல்ட்டை வச்சு பாக்குறப்போ இவங்கள யாரு துர்கான்னு கண்டுபிடிக்கவே முடியல. இதுக்கு மேல உண்மையை கண்டுபிடிக்க வேற வழியும் இல்ல. புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சாதான் உண்டு.
என்ன மேடம் சொல்றீங்க? இதுல யார் என் துர்கா?
தெரியல அசோக்.
யாரு துர்கான்னு கண்டுபிடிக்க வேற ஆப்ஷனே இல்லையா மேடம்?
இப்போதைக்கு கனகாவே மனசு மாறி நான் தான் கனகான்னு சொன்னாதான் உண்டு.
ஏய், நந்தினி மேடம் ரொம்ப நல்லவங்க, எதுக்கு இப்படி குழப்புற? மரியாதையா நீதான் கனகாங்கிறத ஒத்துக்க. நந்தினி மேடம் நினைச்சு உண்மையிலே நீ பரிதாபப்பட்டனா நீதான் கனகாங்கிறத ஒத்துக்கோ.
ஏய் போதும், நிறுத்துங்க. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இந்த ஜென்மத்துல துர்கா யாருன்றத கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, வாங்கம்மா.
ஆ ம்.
என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
சரி மா, என்னது வாயில வச்சீங்க? வாயில என்ன வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அது வந்து சார்,
மா, வாயில என்ன வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. சரி, வாயை திறந்து காட்டுங்க.
அது இல்லை
வாயில என்ன அடக்கி வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
சார், தீராத பல்லு வலி சார். எங்க ஊரு சித்த வைத்தியர் சொன்ன பல்லருக்கு வேற கடிச்சு ஒதுக்கி வச்சிட்டு இருக்கேன்.
ம், ஓகே. அம்மா, இந்த டெஸ்ட் பண்றப்பெல்லாம் வாயில எதுவும் இருக்கக்கூடாது.
ஐயோ, இதை எடுத்துட்டா பல்லு வலி எனக்கு ஒன்று எடுத்துரும் சார், ப்ளீஸ் சார்.
ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருங்க, ஒன்றும் ஆகாது.
என்னால முடியாது சார்.
இங்க பாருங்கம்மா, நீங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டீங்கன்னு நந்தினி மேடம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அவங்க விசாரிச்சா எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அப்புறம் பல்லு வலியே தேவலான்னு ஃபீல் பண்ணுவீங்க. என்ன சொல்றீங்க?
ஆ சரி சார்.
ம், படுங்க. தூக்கி போடுங்க. ம், படுங்க.
ம்.
ஐயோ போச்சு போச்சு, எல்லா உண்மையும் சொல்லிட போறேன். மாமா என்ன கொல்ல போறாரு.
ஐயோ, வேறு இல்லாம இன்ட்ரா கட் பண்ணா எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவாளே, என்ன பண்றது?
வீணா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைய எல்லாத்தையும் சொல்லணும்.
அது சார், துர்கா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு குக்கிராமத்துல இருந்து வந்தவ ஜமீனுக்கு மருமகளா ஆனத என்னால ஏத்துக்கவே முடியல. அவ வீட்டுல இருக்கிறப்ப நான் ஏதாவது அவளுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பேன்.
ஐயோ
ஆனாலும் என்னவோ அவ மேல எனக்கு வெறுப்பு அதிகமாயிட்டே தான் இருந்துச்சு. அதனால அவ இந்த உலகத்துல வாழவே கூடாதுன்னு நான் நினைச்சேன்.
அப்படியா? அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதுக்கப்புறம் ரவுடிங்களை வச்சு அவளை அடிச்சு ஊரை விட்டே துரத்தலான்னு முடிவு பண்ணேன். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா,
ஐயோ, இதுக்கு மேல அவ்வளவுதான், அப்பாட்ட போய் சொல்லிடுவா.
அவங்களால கண்டுபிடிக்க.
அப்பா அப்பா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்கப்பா.
ஏய், என்னடா
வீணாங்க எது அதையோ சொல்லி உளறிட்டு இருக்காப்பா. அவ சொல்றத நம்ம தடுக்கல, போலீஸ் நம்மள மொத்தமா தூக்கிடும்.
ஐயோ,
என்னடா சொல்ற? மாயா கொடுத்த வேற அவ வாயில போட்டுக்கலையா?
அந்த கொடுமையை ஏன்பா கேக்குறீங்க?
ஐயோ போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஏதாவது உளறி கொட்டிட்டானா மாட்டிக்குவோங்க.
அவளை பேச விடாம தடுக்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க.
ஏங்க?
அண்ணே, வீணா தொடர்ந்து பேசுனா அவ்வளவுதானே. நந்தினி ஹேண்ட் கப்போட தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
டேய் டேய், இப்படி பயத்துல புலம்பி நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்க. அவ பாதி சொன்னா நீங்க மொத்தத்தையும் உளறிடுவீங்களா? இத பத்தி உடனே மாயா கிட்ட போய் சொல்லுவோம். நிச்சயம் ஒரு வழி பண்ணுவா. மாயா,
உள்ள வாங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒரு தப்பு நடந்துருச்சு மாயா.
என்னாச்சு?
வீணா எங்க மொத்த பேரையும் காட்டி கொடுத்துருவாளோன்னு பயமா இருக்கு. நீதான் ஏதாவது பண்ணி அவளை பேச விடாம தடுக்கணும்.
நாங்க பண்ண பாவத்துக்கு 3 ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. எங்களாலாம் ஒரு நாள் கூட ஜெயில இருக்க முடியாது. அதுக்கு பேசாம.
அதுக்கப்புறம் துர்கா இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு அவளை கொன்னுடலான்னு முடிவு பண்ணேன்.
வீணா, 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 என்னாச்சு? வீணா, வீணா, என்ன பிரச்சனை? ஏன் அமைதியாயிட்டீங்க? சொல்ல வந்ததை முழுசா சொல்லுங்க. சொல்லுங்க, கமான், சொல்லுங்கம்மா, சொல்லுங்க வீணா, சொல்லுங்க. சொல்லிட்டு தானே இருந்தீங்க.
அது
கமான் வீணா, சொல்லுங்க. உங்களால முடியும், சொல்லுங்க. சொல்லுங்க வீணா. பல்ஸ் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஏன் இவங்க அப்நார்மலா நடந்துக்கிறாங்க? வீணா, வீணா, என்னமாச்சு? வீணா, கேக்குதா? Veena, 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 everything normal? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
இல்ல சார். அது சார், நான் ஏதாச்சும் வாக்குமூலம் கொடுத்தேனா? நான் என்ன சொன்னேன்
மேடம், நீங்க சொன்னதை நான் நந்தினி மேடம் கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். உங்ககிட்ட சொல்ல முடியாது.
சார்? சார்,
மேடம், வீணா சில விஷயங்களை சொன்னாங்க. அதை கேட்கவே படு பயங்கரமா இருக்கு. ஆனா அவங்க பாதியிலேயே பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க மேடம். என்ன நடந்துச்சுன்னே புரியல மேடம்.
எங்க ரெக்கார்ட் பண்ணதை போட்டு காட்டுங்க.
ஒரு நிமிஷம்
ஐயோ ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஐயோ, வெளியில போய் என்ன சொல்றாரோ தெரியலையே.
என்னாச்சு?
மேடம், ரெக்கார்ட் பண்ண ஆடியோ ஃபைலே காணோம் மேடம்.
என்ன சொல்றீங்க?
அதான் எனக்கும் புரியல மேடம்.
சரி, உள்ள வாங்க.
என்னாச்சு மேடம்? மீனாவோட இன்ட்ராக்ஷன் முடிஞ்சுதா?
முடிஞ்சுது. ஆனா வீணாவோட வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ண ஆடியோ டெலிட் ஆயிடுச்சு. அதனால வீணா என்ன வாக்குமூலம் கொடுத்தான்னு எங்க ஆபீசர் சொல்லுவாங்க. ஆபீசர், ஏன் தயங்குறீங்க? வீணா என்ன சொன்னான்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம். துர்கா மேல வீணாவுக்கு பெரிய அளவுல வெறுப்பும் விரோதமும் இருந்திருக்கு. அதனால துர்காவை பல விதத்துல அவங்க டார்ச்சர் கூட பண்ணிருக்காங்க. அடியாட்களை செட் பண்ணி துர்காவை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு வீணா முயற்சி பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, துர்கா இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு அவங்கள கொன்னுடலான்னு இவங்க முடிவு பண்ணதா சொன்னாங்க. அப்பதான் இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நிறுத்திட்டாங்க. ஏன் பேசுறத நிறுத்துனீங்க? பேசுங்க பேசுங்கன்னு சொன்னேன். ஆனா வீணா கான்சியஸ் வந்து எழுந்து உட்காந்துட்டாங்க. எனக்கு எதனால அப்படி ஆச்சுன்னு தெரியல மேடம்.
ஐயோ, இப்ப ஏதாவது டிராமா பண்ணதான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லையே இல்லையே, நான் அப்படிலாம் சொல்ல வாய்ப்பே இல்லையே. ஏன் மேல எதுக்காக இப்படி ஒரு பழி போடுறாருன்னு தெரியல.
என்ன சார் சொல்றீங்க? வீணா நீ துர்காவை கொலை பண்ண நினைக்கிறாங்களா? சார், அவங்க அப்படிப்பட்டவங்களா கிடையாது.
ஆமா அசோக், இந்த ஆளு இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என் மேல அபாண்டமா பழி போடணும்னே வந்திருக்காரு போல. துர்காவும் என்ன போலவே வாழ வந்தவ தானே. அவளை நான் என் தங்கச்சிய தானே நினைச்சேன். நான் எதுக்காக அவளை கொல்ல போறேன்?
ஆ
அவர் சொன்னதை வாபஸ் வாங்க சொல்லுங்க. இல்லைன்னா இந்த பழியோட நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். நான் போயிடுவேன். அப்படி ஒண்ணு உயிரோட இருக்கணும்னு அவசியமே இல்லை.
அண்ணி, அண்ணி, நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இவர் சொல்றத நானே நம்ப மாட்டேன்.
அசோக், ஒரு நிமிஷம். ஆடியோ ரெக்கார்ட் ஆகாததுனால ஆபீசர் சொல்றது பொய்யாயிடாது. அதோட இவர் எதுக்காக பொய் சொல்லணும்? வீணாவோட பேரை கெடுக்கிறதுல இவருக்கு என்ன லாபம் இருக்கு? கொஞ்சம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க.
வீணா, உன் நடிப்பு இனிமே நந்தினி கிட்ட செல்லுபடி ஆகாதுரி. எவ்வளவு நடிக்கணுமோ நல்லா நடி.
இங்க பாருங்க சார், வீணா என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் சொன்னேன். நான் சொன்னதெல்லாம் நிஜம்தான்.
அப்போ நான் சொல்றதை நம்ப மாட்டீங்கல்ல? கொலை பழியோட நான் உயிரோட இருக்கணும்னு அவசியமே இல்ல. நான் போறேன்.
ஏய்
அண்ணி,
வீணா, வீணா,
வீணா, வீணா, வீணா
அண்ணி,
வீணா,
இருமா. ஏய்
அண்ணி, அண்ணி கதவை
வீணா,
வீணா, வீணா கதவை தர.
திறங்க.
வீணா, கதவை திறடி. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத, சொன்ன கேளு.
இல்ல அத்தை, யாரோ திட்டம் போட்டு என்ன கட்டம் கட்டுறாங்க. என் மேல இவ்வளவு பெரிய பழிய போட்டிருக்காங்க. இனிமே நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் செத்தே போறேன் அத்தை.
ஐயோ
அண்ணி,
செத்தே போறேன்.
வீணா வேணாடி, வேணாடி, சொன்னா கேளு.
இனிமே உயிரோடவே இருக்க மாட்டேன்.
வீணா, மாமா நான் இருக்க, கதவை தொற.
அண்ணி, தயவு செஞ்சு கதவை திறங்க அண்ணி. அண்ணி, இப்ப வெளியே வர போறீங்களா இல்லையா?
வீணா,
அண்ணி,
டேய் அசோக், கதவை உடறா.
வீணா,
அண்ணி,
என்னடி ரொம்ப தான் டிராமா பண்ற? இப்படி வந்து மாட்டிக்கிட்டியே. தூக்குல தொங்கி சாகுறத விட உனக்கு வேற வழியே இல்லடி.
ஏய் வீணா, கதவை தொற.
ஐயோ, எல்லாரும் கதவை தான் தட்டுறாங்களே ஒழிய யாரும் கதவை உடைச்சிட்டு உள்ள வர மாட்டேங்கிறாங்களே.
வீணா, சொன்னா கேளு, கதவை தொற.
ஐயோ, என்ன பண்றது? அவசரப்பட்டு சாகுறேன்னு வேற சொல்லிட்டேன்.
ஏய் வீணா.
தொறமா, சொன்னா கேளு.
அண்ணி.
வீணா.
இனிமே யாரும் வர மாதிரி தெரியல. இப்ப என்ன பண்ணலாம்?